Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பெரும்பாலான மீடியாக்களால காட்டப்படாத ஒரு வீடியோ, கோடி மீடியாக்களால திட்டமிட்டு மறைக்கப்படக்கூட ஒரு வீடியோ இன்னைக்கு வடக்குல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏண்டா இந்த முஸ்லிம்களெல்லாம் எங்களுக்கு ஏதோ பெரிய விரோதி மாதிரியும் இவங்களை பெரிய பயங்கரவாதிகள் மாதிரியும் எங்களுக்கு சித்தரிச்சு இப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்களா, ஆனா அவன் தான் எங்களுக்கு ஆபத்து நேரத்துல வந்து உதவி செஞ்சான். அதுவும் அவங்க பண்டிகை பக்ரீத்து, அந்த பக்ரீத் பண்டிகை விட்டுட்டு எங்களை வந்து அவன் காப்பாத்திட்டு இருந்தானேடா. ஆனா நீங்க எங்களை காட்டி மதத்தை காட்டி பிரச்சாரம் பண்ணக்கூடிய நீங்க அந்த மதத்தை வெறும் வியாபாரமா தானே பார்த்துட்டு இருக்கீங்க. கடைசியில எங்க பிள்ளைங்க படிக்க விடாத அளவுக்கு நீட் எக்ஸாம் கொண்டு வந்து அதுல பல வகையான மோசடிகள் செஞ்சு இப்படி எங்களை மதத்தை காட்டி ஏமாத்த தான் செய்றீங்களே தவிர ஆபத்துடைய நேரத்தில் அந்த முஸ்லீம் தான் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ இன்னைக்கு வடக்குல வைரலா போயிட்டு இருக்கு.
They were the first people to reach the spot. In a way, they were the first respondents to the crisis. Sir, आपका नाम बताइए।
मेरा नाम MD Rahul.
आपका नाम?
MD Saeed.
आपका नाम?
MD Shamim Akhtar.
आप लोग उस स्पॉट में थे? आप लोग उस स्पॉट में थे?
हम लोग स्पॉट में था।
अच्छा, आप लोग सबसे पहले पहुंचे?
हम लोग सबसे पहले पहुंचा।
क्या हुआ था, कैसे आप लोग को मालूम चला उधर पे ये हुआ है?
पूरा जोर से एक तो आवाज़ आया। हम लोग साइड में ही नमाज पढ़ रहा था।
हाँ,
जब हम लोग का नमाज खत्म हो गया, नमाज जब खत्म हो गया, खत्म होने के साथ ही साथ पूरा जोर से।
आस्ते एक एक करके। हाँ।
சமீபத்துல மேற்கு வங்கம் நியூ ஜல்பைகுரி பகுதியில் நடந்த அந்த ரயில் விபத்து, இந்த ரயில் விபத்து நடந்து ஒரு வாரம் ஆகியும் அதுல இருந்து வந்த ஒரு வீடியோ இந்த ஒரு வாரம் ஆகியும் பெரிய அளவுல வடக்குல வைரலா பேசப்பட்டு இருக்குது. சங்கிகளுக்கு அந்த வீடியோ பரவ பரவ அடி வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்குது. அதாவது அந்த ரயில் விபத்து நடந்தது ஜூலை 17ஆம் தேதி பக்ரீத் அன்னைக்கு. பக்ரீத் அன்னைக்கு காலையில 8:30 மணிக்கு அந்த ஜல்பைகுரி ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயின், அது சிக்னலுக்காக அந்த ட்ரெயின் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. பின்னாடி வந்து ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வந்து வேகமா வந்து இந்த ட்ரெயின்ல வந்து மோதினதுல பல மக்கள் அதுல பாதிக்கப்பட்டாங்க. 10க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. பல பேர் தீவிர சிகிச்சையில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய நேரத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த சில்குரி, ரங்கப்பாணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல பெருநாள் தொழுகை நடந்துட்டு இருக்குது. அதிக அளவுல முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அந்த ட்ரெயின் வந்து மோதினா டமால்னு கேட்ட அந்த சவுண்டு கேட்ட உடனே அது பக்கத்துல இது ஏன்னா கரெக்டா காலையில 8:30 மணிங்கிறதால அங்க பெருநாள் தொழுகை காலையில நடந்துட்டு இருக்குது. அப்ப அங்க தொழுகையில் ஈடுபட்டிருந்த அந்த முஸ்லிம்களுக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது, டமால்னு அடிச்ச சவுண்டு, ஏதோ ஒரு பூகம்பம் மாதிரி ஒரு உணர்வு, என்னமோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஓடி போய் பார்த்தா அந்த ட்ரெயினை வந்து இடிச்சதுல ஒரு பெட்டி மேல போயிருச்சு, இன்னொரு பெட்டிக்குள்ளே அடுத்த ட்ரெயின் இங்க கீழே உள்ள தள்ளிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய விபத்து. அப்ப இதை பார்த்த உடனே அந்த ஊர் மக்கள் உடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா டக்குன்னு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க, ஆம்புலன்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருக்கும் பண்ணிட்டாங்க.
ஆனா ட்ரெயின்ல இருக்கக்கூடிய மக்கள் கத்துறாங்க, எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த ட்ரெயின்ல இருந்து ஒரு மரண ஓல சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இதுக்கடுத்து இந்த கிராமத்துக்கு வந்து உள்ள அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆபத்து ஆன இடத்துல வரதுக்குள்ள இங்க உள்ள மக்கள் என்ன ஆகும், கத்திட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த ஊர் ஜனங்க யோசிக்கல. போலீஸ் வர வரைக்கும் காத்திருக்க வேணாம், ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் காத்திருக்க வேணாம், நம்மளே இறங்கி காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லி இவங்களே இறங்கி காப்பாற்ற ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருங்களும் உள்ள மீட் எடுத்து என்ன செய்யறாங்கன்னா, யார் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்களோ அவங்கள டக்குன்னு இவங்களே தூக்கிட்டு போயிட்டு ரோட்ல வழியா போகும்போது அங்க வேன் வருதா கார் வருதா எதையாவது ஒண்ணு ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டாங்க. ஓரளவுக்கு லேசான காயம் பட்டவங்களோ அங்க உட்கார வச்சு அப்புறம் அடுத்த ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் இவங்களை அங்க உட்கார வச்சுக்கலாம்னு சொல்லி மற்ற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்க. ரொம்ப பெரிய அளவுல காயம் பட்டவங்கள உடனே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல ஏத்தி அனுப்புறாங்க. இப்படி இந்த காயம் பட்டவங்க இங்க உட்கார வைக்கப்பட்டாங்கல்ல பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா இவங்க வீட்டுல செஞ்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அன்னைக்கு பக்ரீத்துங்கிறதால வீட்டுல காலைல சாப்பாடு செய்ய ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருப்பாங்களே, அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்து ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்து இவ்வளோ உதவிகள் அவங்க அந்த பக்ரீத் அன்னைக்கு இந்த உதவிகள், பண்டிகை சந்தோஷமா பண்டிகை கொண்டாடிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சந்தோஷமா கொண்டாடுற நாள்ல இங்க பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது இந்த ட்ரெயின் பார்க்கணும், அருணாச்சல் பிரதேசல இருந்து வந்த ட்ரெயின் அதிக அளவுல எல்லாமே அதுல இருந்தவங்க இந்துக்கள் தான். அப்போ ஒரு முஸ்லிம்கள் அவங்க புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இந்த வீடியோ பதிவு செஞ்ச டமால் சஹா வடக்குல ஒரு முக்கியமான ஒரு ஜேர்னலிஸ்ட். டமால் சஹாவை பொறுத்த வரைக்கும் அவர் அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே பதிவு செய்யறாரு. இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு, உள்ள எப்படி பாதிக்கப்பட்டாங்க எல்லாத்தையுமே பதிவு செய்யும் போது அதுல இவரு இந்த விஷயத்தை பதிவு செய்யும் போது ஆரம்பத்துல என்ன சொல்றாருன்னா, இவங்க இவ்வளவு பெரிய உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி அவர் சொல்றாரு அப்படின்னும் போது, ஹீரோக்கள் பிறப்பதில்லை, ஆபத்துடைய நேரத்தில் அவர்கள் அவதாரம் எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் அவ்வளவு புகழ்ந்து பேசுறாரு. இவங்க இப்படி எல்லாருமே காப்பாத்தி வண்டியில ஏத்தி அனுப்பி முடிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் அங்க சம்பவ இடத்துக்கே போலீஸ் வராங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வருது. ஆனா அதுக்குள்ளே இவங்க காப்பாற்ற வேண்டிய எல்லாருமே முக்காவாசி இவங்க எல்லாருமே காப்பாத்தி முடிச்சிட்டாங்க. அப்போ இப்போ இப்படி எல்லாம் ஒரு பண்டிகையை விட்டுட்டு கூட இவர் காப்பாத்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த மக்களை பத்தி வெளி உலகத்துக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னா தமால் சஹா அவங்கள பத்தின முழு விபரத்தையும் ஒரு வீடியோவை பதிவு செய்யறாரு. அதுல அவர் கேட்கிறாரு, தம்பி இவ்வளவு ஒரு துணிஞ்சு இவ்வளவு பெரிய காரியங்களை செஞ்சிருக்கீங்களே, உங்க பேரெல்லாம் சொல்லுங்க தம்பி. அதாவது அந்த காப்பாத்தின பசங்க முஸ்லீம் பசங்க தான், இந்த முஸ்லீம்களை வச்சுதானே வெளியில வெறுப்பு பரப்புறாங்க, அந்த முஸ்லீம்கள் தான் இங்க காப்பாத்திருக்காங்க, இந்த விஷயம் தெரியணுங்கிறத தமால் சஹா அவ்வளவு அழுத்தமா பதிவு செய்யறாரு. தம்பி உங்க பேரை சொல்லுங்க தம்பி அப்படின்னும் போது எம்டி ராகுல் அப்படிங்கிறாரு. அதாவது வடக்குல வந்து முகமது அப்படிங்கறது எம்டின்னு சொல்லுவாங்க. எம்டி ராகுல், எம்டி சாஹிர், எம்டி சதகத்துல்லா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அப்போ நீங்க என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க தொழுதுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, ஓடி வந்து பார்த்தா அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களையும் காப்பாற்றும் போது ரொம்ப அடிபட்டுதாங்க, ஒருத்தவங்களுக்கு கையில அடிபட்டுச்சு, ஒருத்தருக்கு தலையில அடிபட்டுருந்துச்சு, அது ஒரு 8 பேருக்கு மேல அப்பயே ஸ்பாட்ல இறந்து போயிருந்தாங்க, இறந்து போன உடல்கள் எல்லாம் தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க ரம்ஜான் அன்னைக்கு புது இந்த அவரு அந்த வீடியோ எடுக்கும்போது துணி எல்லாமே கரையாகி போயிருக்கு, இதெல்லாம் நீங்க அந்த பக்ரீத் அன்னைக்கு போட்டிருந்த துணியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பண்டிகைக்காக போட்ட புது துணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்த டெட் பாடி எல்லாமே கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. தம்பி, இதுல வந்து இந்த ட்ரெயின் வந்து அடிச்சது ஒரு ட்ரெயின் ஒரு பெட்டி மட்டும் மேல ஏறிடுச்சு, அப்ப அந்த மேல ஏறின கம்பார்ட்மெண்ட்ல யாரா இருந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த கம்பார்ட்மெண்ட்ல மேல ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு, அவரால் கீழே குதிக்கவும் முடியல. அப்ப நாங்க என்ன செஞ்சோம், டக்குன்னு எங்க கிராமத்துக்கு கூடி போய் ஒரு ஏணியை போய் எடுத்துருந்தோம். ஏணியை போட்டு மேலே ஏறி போய் அவரையும் போய் காப்பாத்தி கூட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அளவுக்கு எல்லாமே அங்க பாதிக்கப்பட்டவங்க அந்த ட்ரெயின்ல அருணாச்சல் பிரதேசத்துல இருந்து வந்த ட்ரெயின்ல முழுக்க எல்லாருமே இந்துக்கள், அங்க காப்பாத்தினவங்க முஸ்லிம்கள். அந்த ட்ரெயின் நிக்கக்கூடிய அந்த ஷேப்பை பார்த்தாலே தெரியும், ஏதோ யாரோ காலத்துக்கு யோகாசனம் செஞ்சா இருக்குமே அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இப்படி எல்லாம் மக்கள் பாதிக்கப்படும் போது நம்ம மோடிஜி வந்து காஷ்மீர்ல போய் யோகா செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி பொறுப்பே இல்லாம அங்க போய் யோகா செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நாட்டுல இருக்கக்கூடிய ரயில்களும் பேருந்துகளும் இந்த மாதிரிதான் அடிபட்டு விபத்தாகி இது மாதிரிதான் யோகா நிலையில தான் நின்றுட்டு இருக்கோம். ஏன்னா புல்வாமால அவ்வளவு பெரிய தாக்குதல், அவ்வளவு பெரிய நம்ம ராணுவ வீரர்கள்லாம் பலி கொடுக்கப்பட்ட அந்த நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம போய் ஷூட்டிங் எடுத்திருந்தவர் தான் நம்ம ஜி. அப்ப இங்கே அந்த மாதிரிதான், இங்க ரயில் எல்லாம் அப்படி யோகாசன நிலையில விபத்துக்குள்ளாகி நிக்குது. இவருக்கு சம்பந்தமே இல்லாம போய் ஜம்மு காஷ்மீர்ல போய் யோகா பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப இந்த இவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சு அதை உதவி செஞ்சாங்களா அந்த மக்கள், அவங்களுக்கு மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அந்த மக்கள் எல்லாருமே பெரிய அளவுல பாராட்டினாங்க. இந்த சில்குரி பகுதியில அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருந்து உதவி செஞ்ச அந்த முஸ்லிம்கள் எல்லாருக்குமே நான் மனதார பாராட்டுறேன், உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஒரு பண்டிகையுடைய நாள்ல கூட உங்க பண்டிகை கொண்டாடாம பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாத்திருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாதுன்னு சொல்லி மம்தா பானர்ஜி அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அப்ப இதுதான் ஒரு மனிதநேயம், இதுதான் ஒரு மனுஷ பண்பு. அவன் அடிப்பட்டவன் இந்துவா, அந்த ட்ரெயின் அருணாச்சல பிரதேசம் வந்துச்சா எனக்கு தேவையில்ல, உள்ள இருக்கிறது ஒரு உயிர், அந்த உயிரை காப்பாற்றணும், அவ்வளவுதான். இந்த மனிதநேயம் தான் நம்ம இந்தியாவுடைய ஒரு அடிப்படை ஒரு பண்பாவே இவ்வளவு நாளா நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இப்பயும் தெலுங்கானாவில் எடுத்துக்கிறோங்களேன், தெலுங்கானாவுல ஒரு மதரசாவுக்கு பக்ரீத் பண்டிகைக்காக மாடுகளை ஆடுகளை வாங்கிட்டு போறாங்க. அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய சங்கிகள் என்ன பண்றாங்க, குறிப்பா அந்த ஊர் உள்ளூர் பாஜகவுடைய மாவட்ட தலைவர் உட்பட மாவட்ட தலைவர், நகர தலைவர் எல்லாருமே சேர்ந்து அந்த வண்டியை மறைக்கிறாங்க. வண்டியை மறைச்சு எப்படி நீ மாடை கொண்டு போலாம்னு சொல்லி அந்த வண்டியில கல்லை எடுத்து எறிஞ்சு, மதரசா மேல கல்லை எடுத்து எறிஞ்சு பெரிய அளவுல ஒரு பிரச்சனை, ஒரு கலவரம் அளவுக்கு 144 தடை உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு பிரச்சனை ஆச்சு. ஆனா அந்த பிரச்சனையில ஒரு சில முஸ்லீம்களோட மண்டை உடஞ்சு போச்சு. அப்போ கொண்டு வந்து பக்கத்துல ஒரு கிளினிக்ல போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் சேர்க்கிறாங்க. அந்த கிளினிக் முன்னாடி வந்து பிரச்சனை பண்றானுங்க, இல்ல இல்ல அந்த முஸ்லீம்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு நீங்க சிகிச்சை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவனுக்கு ஆபத்துல இருக்கிறவனுக்கு சிகிச்சை கொடுக்க கூட கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அந்த இடத்துல நவீன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு டாக்டர், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, பாதிக்கப்பட்டவன் எந்த மதத்தை சேர்ந்தாலும் உதவுறதுதான் நான் டாக்டர், அதுக்கு தான் நான் படிச்சிருக்கிறேன், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட அந்த முஸ்லிம்களை ஒரு நவீன் சொல்லக்கூடிய ஒரு இந்து தான் காப்பாத்தினாரு. அப்போ இதுதான் நம்மளோட இவ்வளவு நாளா நம்மளோட ஒரு பண்பா வாழ்ந்துட்டு இருந்தோம். எப்பா நம்ம மதத்தாலே ஜாதியால வேறுபட்டாலும் நம்ம எல்லாரும் இந்தியர்கள். ஒரு பத்தம் பாதிக்கப்பட்டிருக்கானா அவன் ஒரு மனுஷன், அவ்வளவுதான் பார்க்கணுமே தவிர இதுல என்னத்தை போய் மதத்தை போய் தேடிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் நம்ம காலங்காலமா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா என்னைக்கு இந்த சங்கிகள் வந்து எல்லாத்துலயுமே மதத்தை கொண்டு வந்து திணிச்சு ஒரு பிரச்சனை பண்ணாங்களோ அதுக்கப்புறம் தான் அந்த வடக்குல மதத்தாலே பல சண்டைகள் அங்க உருவாச்சு. இப்பயும் பாருங்க, அந்த இந்த பக்ரீத் மாதிரியான பண்டிகைகள் வரும்போது வடக்குல ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க. கபர்ஸ்தான்களுக்கு நீங்க அவ்வளவு கொடுக்குறீங்களே, முஸ்லிம்களை அடக்கம் செய்யக்கூடிய கபர்ஸ்தான்களுக்கு அவ்வளவு சலுகை கொடுக்கப்படுது, ஆனா இந்துக்களோட சுடுகாடுக்கு எந்த ஒரு சலுகைகளுமே இங்க கொடுக்கப்படுறது இல்ல. முஸ்லிம்களுடைய ரம்ஜானுடைய பண்டிகைக்கும் பக்ரீத்துடைய பண்டிகைக்கும் எங்கேயுமே கரண்ட் கட் பண்ண மாட்டீங்க, ஆனா தீபாவளி அன்னைக்கு எல்லா இடங்களையும் கரண்ட் கட் பண்றீங்கன்னு சொல்லி எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு பிரச்சாரங்கள் அது எல்லா இடங்களையுமே பரப்பப்படுது. ஏன் நம்ம ஜிஏ சொல்லியா, இந்து பெண்களுடைய மங்கள் சூத்ராவை எடுத்து போய் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க. மொத்தத்துல என்னன்னா, நாங்க தான் இந்துக்களை காப்பாற்ற வந்திருக்கோம், இந்து மதத்தை காப்பாற்ற வந்திருக்கோம்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனா அவங்களால இந்து மக்களுக்கு எந்த வகையில ஒரு லாபம் இல்லை, இந்துக்களுக்கு பாதிப்பு தான். இப்பவுமே வடக்குல பத்தி எரியுது நீட் எக்ஸாமோட பிரச்சனை. அந்த நீட் எக்ஸாமோட பிரச்சனையால பாதிக்கப்படுற இந்துக்கள் தானே. இவங்க வந்து நீட் எக்ஸாம் தான் எல்லாரையும் காப்பாத்தும், நீட் எக்ஸாம் தான் மிகச்சிறந்த படிப்பு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த நீட்டோட கேவலம், நீட் எவ்வளவு பெரிய மோசடின்னு இன்னைக்கு நாடே காரி துப்பிட்டு கிடக்குது. நீட் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி விட்டு பல லட்சக்கணக்கில் லஞ்சங்கள் வாங்கி கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி விட்டாங்க. அதுக்கடுத்து அந்த மாணவர்களுக்கு யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அந்த மாணவர்களுக்கு மட்டும் கருணை அடிப்படையில் மார்க்கு, நாங்க கிரேஸ் மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கருணை அடிப்படையில் மார்க் கொடுக்குறாங்க. அதாவது நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டோட்டல் 720 மார்க். இப்போ ஒரு மாணவர் 720 மார்க்ல ஒரு கொஸ்டினுக்கு அவர் தப்பா பதில் சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அவருக்கு 5 மதிப்பெண் குறைஞ்சு போகும். அதாவது ஒரு கொஸ்டின் தப்பா ஆன்சர் பண்ணாருன்னா 720ல இருந்து 715 ஆகும். ரெண்டாவது கொஸ்டின் தப்பா இருந்துச்சுன்னா 710 ஆகும். இப்படி 5 5 தான் நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் குறையும். ஆனா இந்த இடத்துல பல மாணவர்கள் 719 மார்க் எடுத்திருக்காங்க, 718 மார்க், 717 மார்க்னு சொல்லி இப்படியான ஒற்றைப்படையான பல மார்க்குகள் எடுத்திருக்கிறாங்க. இது எப்படிங்க சாத்தியம், 5 5 தானே குறைக்கப்படும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அவங்களுக்கு எக்ஸாமுடைய நேரத்துல வந்து டைம் பத்தல, அந்த இடத்துல சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு, அதனால அவங்களுக்கு டைம் பத்தல, அந்த டைம் பத்தாததால கருணை அடிப்படையில நாங்க மார்க் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கருணை அடிப்படையில மார்க் கொடுத்துருக்காங்களாம். சரி, அந்த கருணை அடிப்படையில கொடுக்கக்கூடிய மார்க் அங்க எக்ஸாம் எழுதுன எல்லா மாணவர்களுக்கும் கொடுத்தாங்களான்னு கேட்டா அதுதான் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய யாரோ 2 பேர், யாரோ 3 பேர். இப்போ ஹரியானாவில நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹரியானாவில ஒரு பாஜக தலைவர், பாஜக யுவ மோர்ச்சாவுடைய மாவட்ட தலைவர் சேகர் யாதவ், அவர் நடத்தக்கூடிய ஒரு ஸ்கூலு ஹர்தியால் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூல் நீட் எக்ஸாமுடைய மோசடியில பெரிய அளவுல இன்னைக்கு சிக்கி இருக்குது. இந்த ஸ்கூல்ல கருணை அடிப்படையில ரெண்டே ரெண்டு மாணவர்களுக்கு மட்டும் அந்த கருணை அடிப்படையில மார்க் கொடுக்குறாங்க. நீ எக்ஸாம் லேட் ஆயிருச்சு, கருணை அடிப்படையில் மார்க்னா எல்லாருக்கும் கொடுத்தா கூட ஓகே, அது என்ன அந்த 2 பேருக்கு மட்டும் மார்க் கொடுக்கறது? அது இல்லாம இந்த ஸ்கூல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் 720க்கு 720மே மார்க் எடுத்த மாணவர்கள் 6 பேர் அப்படி சொல்லி அந்த ஸ்கூல்ல இருந்து மட்டுமே 6 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதே ஸ்கூல்ல 2021ல 3 மாணவர்கள் 720 மார்க், இந்த வருஷம் 6 பேர் 720 மார்க். அப்பதான் ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு.
அப்ப இந்த ஸ்கூல்லயே இன்னும் ஆய்வு பண்ணோம்னா இங்க இன்னும் பல மோசடிகள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணும்போது தான் இங்க இருந்து பல வகையான மோசடிகள். அப்போ ஒட்டுமொத்தத்தில் நீட் எக்ஸாம் மூலியமா லஞ்சம் வாங்கிட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை முன்னாடி லீக் பண்றது, இப்படி கருணை அடிப்படையில மார்க்குன்னு சொல்லி பல வகையில இந்த மாதிரி மோசடிகள். இந்த கருணை அடிப்படையில மார்க் அப்படிங்கிறது மட்டுமே 1563 மாணவர்களுக்கு மட்டுமே இது மாதிரியான கருணை அடிப்படையில் மார்க்குன்னு சொல்லி இந்த வகையில மோசடிகள் செஞ்சு பெரிய அளவுல சிக்கிருக்குது. இதனாலதான் இந்த நீட் எக்ஸாம் எதிர்த்து இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. முத முத இந்த நீட் எக்ஸாம் வரும்போதே இந்த tamilnadu தான் அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுச்சு. எப்பா இதுக்கு பேர் நீட்டு கிடையாது, இது ஒரு நவீன தீட்டு. இது வந்து ஏழை மாணவர்களோட படிப்பை சுத்து நூறா அழிச்சிரும். வெறும் பணம் இருக்கவங்க மட்டும்தான் படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் இந்த நீட்டு. அதனால இந்த நீட்டே தேவையில்லைன்னு சொல்லி நம்ம tamilnaduல நம்ம சொல்லும் போது வடக்குல அது பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கல. இந்த தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இதே வளப்பா எல்லாத்தையும் எதிர்ப்பாங்கப்பான்னு சொல்லி அன்னைக்கு உட்காந்து ஒய்யாரமா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவன் பாதிக்கப்பட்டு அவன் பிள்ளை எல்லாம் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பணம் இருக்கவனுக்கு மட்டும் அங்க அள்ளி அள்ளி மார்க்க கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி அவனுக்கு ஒரு அடிப்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு எல்லாருமே நீட் எதிர்த்து அங்க ஓடியாந்துட்டு இருக்காங்க. அப்போ மொத்தத்துல இந்த பாஜக செய்யக்கூடிய அரசியலை பாருங்க. நாங்க வந்து இந்து மதத்திற்கு எல்லாமே செய்வோம், இந்துக்களை வீதிக்கு வாருங்கள், இந்துக்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களாலதான் அந்த இந்துக்களுக்கு எல்லா விதத்திலையும் பாதிப்பு. இப்படி நீட்டோட மோசடி பண்ணி அங்க இந்துக்கள் தான் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. விவசாயிகளுக்கு எதிரான மசோதா கொண்டு வரும்போது விவசாயிகள் அதை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது அந்த விவசாயிகளை பார்த்து இவங்களாம் பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகளுக்கு பிரச்சாரம் பண்றாங்கன்னு சொல்லி விவசாயிகள் அவ்வளவு கேவலமா பண்ணாங்க. இவங்களுடைய ஆட்சியில இந்த வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இதுலயுமே எல்லாமே அதிக அளவுல பாதிக்கப்படுறது அதே இந்துக்கள் தான். ஆனா வெளியில சும்மா பிரச்சாரம் பண்ணிக்கிறது நாங்க தான் இந்து மதத்தை பாதுகாத்து வந்திருக்கிறோம், இந்து மதத்தின் பாதுகாவலர்களே நாங்க தான் அப்படின்னு சொல்லி வெளியில பிரச்சாரம் பண்ண வேண்டியது. ஆனா இவங்களாலதான் இந்த மக்களுக்கு பாதிப்பு. இன்னைக்கு அவங்க பாதிக்கப்படும் போது அந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு ஆபத்துனா இந்த சங்கிகள் ஒருத்தனையும் நம்ம அங்க களத்துல பார்க்க முடியாது. ஆபத்து ஒரு பிரச்சனைனா காப்பாத்த வர்றது அந்த பக்கத்து வீடு பாய் தான் காப்பாத்த வரான், இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஜான்சன் தான் காப்பாத்த வரான், இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கார்த்திக், ஒரு வினோத், இது மாதிரி நம்ம கூட படிச்சவன், நம்ம கூட பழகக்கூடியவன், அக்கம் பக்கம் வீட்டுக்காரன் தான் நம்மளை காப்பாத்த வருவானே தவிர இந்த சங்கிகள் ஒருத்தன் கூட கூட வந்து நிக்க மாட்டான். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, இந்த சங்கிகள் மதத்தால மக்களை கூறு போட்டு அதனால அரசியல் லாபம் அடைஞ்சு இந்த நீட்டு மோசடி மாதிரி பல மோசடிகள் செய்ய மட்டும்தான் இவங்களால முடியுமே தவிர மக்களுக்கு ஒரு பாதிப்புனா அந்த இடத்துல வந்து களத்துல வர்றதுக்கு அவங்களால முடியவே முடியாது அப்படிங்கிற அந்த உண்மையை இப்பதான் அந்த வடக்கு மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. இந்த குறிப்பா அந்த ரயில் விபத்து நேரத்துல அங்க அந்த பக்ரீத் பண்டிகை விட்டுட்டு அந்த மக்கள் காப்பாத்த வந்தாங்கல்ல, இப்பதான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மக்கள் இல்ல மதத்தால இவங்க நம்மளை கூறு போட்டுட்டு இருந்தாலும் ஒரு ஆபத்துடைய நேரத்துல நம்ம பக்கத்து வீட்டு அக்கம் பக்கம் வீட்டுக்காரன் தான் நம்மளை காப்பாத்த வரான், அவன் எந்த மதத்தா இருந்தாலும் நம்மளை காப்பாத்த வரான், இனி மதத்தால நம்ம மக்களை நம்ம இந்த கண்ணோட்டத்தோட பாக்குறது தப்புன்னு சொல்லி அந்த புரிதல் வடக்கு மக்களுக்கு இப்பதான் ஏற்படுது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.